ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்கும். நோய், எதிர்ப்பு, பகை இருந்த இடம் தெரியாமல் போகும். கவலைகள் தீரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பம், தொழில், வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உடல்நிலை சீராகும். சத்ரு ஜெயஸ்தான கேதுவாலும் லாபஸ்தான ராகுவாலும் விருப்பம் நிறைவேறும். தொழிலை பொறுத்தவரையில் நிதி நிறுவனம், ஜுவல்லரி, பங்கு வர்த்தகம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobile, spare parts, travels, hardware, software, export, online trading மூலம் லாபங்கள் உயரும். பணியாளர்களை பொறுத்தவரை அரசு பணியாளருக்கு நெருக்கடிகள் நீங்கும். வேலையில் கவனம் அதிகரிக்கும். சலுகையுடன் சம்பளம் உயரும். பெண்களுக்கு அவர்களின் நீண்ட நாள் கனவு நனவாகும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். உயர்கல்வி, வேலை, திருமணம், மறுமணம், வீடு, வாகனம் என எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கல்வியை பொறுத்த மட்டில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பதால் மதிப்பெண்கள் உயரும். உடல்நிலையை பொறுத்தவரையில் மருத்துவ செலவு குறையும். உடல் பாதிப்பு விலகி நலமாக வாழ்வீர்கள். குடும்பத்தில் கடந்த கால பாதிப்புகள் விலகும். குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். வீடு, வாகனம் வாங்கும் நிலை உருவாகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். இந்த ஆண்டு இந்த நட்சத்திரக்காரர்கள் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் அவர்களின் சங்கடங்கள் தீரும்.